நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. Maadu சூப்பர் Maadu, Maadu சூப்பர் Maadu. நம்ம விட்டாத, நம்ம விட்டாத. Maadu சூப்பரு, Maadu சூப்பரு, மாடுபிடி வீரர் சூப்பரு, மாடுபிடி வீரர் சூப்பரு, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்ம கவனம். சிவகங்கை புகழ் கேடி ரவன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. Maadu வெற்றி பெற்றாலும் அங்க வாங்கிக்கிறேன், Maadu வெற்றி பெற்றாலும் அங்க வாங்கிக்கிறேன், அங்க வாங்குறேன். சூப்பர்
இருடா, எடுக்கட்டும்டா, ஓடுறா.
Maadu, சூப்பர் Maadu. ஆயா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. Maadu சூப்பர் Maadu, Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. ஜான்சன் இ சேவை மையம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் வரக்கூடிய மாட்டுக்கு ஜான்சன் இ சேவை மையம் சார்பாக. இல்ல இல்ல இல்ல, Maadu Maadu வெற்றி பெற்றது. வீரர் நல்ல வீரர், முயற்சி தோல்வியில முடிஞ்சு. சவுந்தரசு Maadu, வீர மீனாட்சி Maadu வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டிலு. பண்டார வீடு சியா நிகழ் சார்பாக ஒரு வயிறு கட்டிலு, நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. Maadu நல்லா முயற்சி பண்ணுது. சூப்பர் Maadu, சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்ல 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 தம்பி Maadu கிட்ட வரட்டும். Maadu சூப்பர் Maadu, Maadu சூப்பர் Maadu. தம்பி மாடுகள் கொஞ்சம் பின்னாடி போ, மாடுகள் கொஞ்சம் பின்னாடி போ.
பாய் தலையை வந்து
Maadu நல்லா முயற்சி பண்ணுது, மாடுகள் கொஞ்சம் பின்னாடி போ. தம்பி மாடுகள் தம்பி பின்னாடி போ, மாடுகள் தம்பி கொஞ்சம் நேரம் போ. அண்ணே மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி டேய், நீ எதுக்கு வாழை பிடிக்கிற? டேய் டேய் மலாச்சே போடா. டேய் அண்ணே, ஒரு டைனிங் டேபிள் மாட்டி விசேகம் சார்பாக டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை, நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை, மாட்டி விசேகம் சார்பாக டைனிங் டேபிள். Maadu சூப்பர் Maadu, மாடுபிடி வீரர் சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் சூப்பர் வீரர். Maadu பெரிய dining table. Doctor T V Gnanaprakash Gnanaprakash சார்பாக பெரிய டைனிங் டேபிள். Maadu சூப்பர் Maadu. அண்ணே மாடு கொஞ்சம் பின்னாடி வா. டாக்டர் டிவி இன்பசேகரன் சார்பாக பெரிய டைனிங் டேபிள் ஒண்ணு, நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய Maadu மதுரை மாவட்டம் ஆ கொக்கக்குளம் யூகேபி வினோத் Maadu, யூகேபி வினோத் Maadu.
வெள்ளை எட்டு மணிக்கு ஆனா போதும் பாய், வேற எதுவும் இல்லை.
மாட்டின் பெயர் வந்து அமரன். ஆனா சேர் இந்த மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு சேரு. நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை. இல்ல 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 இல்ல, Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. இருக்கா வரக்கூடிய Maadu எலியார்பட்டி வீரா பிரதர்ஸ் வீராராம் காளை, எலியார்பட்டி வீரா பிரதர்ஸ் வீராராம் காளை. இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் கேடிஆர் பர்னிச்சர் சார்பாக வழங்க டைனிங் டேபிள். ஏய் Maadu வெற்றி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரர். வரக்கூடிய மாட்டுக்கு கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் படி நம்ம மாடு கட்டுவா, வாழை பிடிக்காத விடு, அவரால கரெக்டா பிடிச்சிருக்காருல. Maadu நல்லா முயற்சி பண்ணுது, நல்ல Maadu, மாடுபிடி வீரர் நல்ல நல்ல வீரர். Maadu நல்லா முயற்சி பண்ணுது. இல்ல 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 இல்ல, மாடுபடி மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர் இல்ல, மாடு வெற்றி பெற்றது. வாங்கினேன். ஒரு வயிறு கட்டலு ஆனந்தராஜ் சார் அவர்கள் சார்பாக மேட்டுப்பட்டி ஆனந்தராஜ் சார்பாக வயிறு கட்டலு ஒரு ஆளு படி.
வெள்ளைக்கு ஃபோன் பண்ணுப்பா, என்னன்னு கேட்பான்.
சூப்பர் சூப்பர் விட்டுட்டு அண்ணே மாடு வெற்றி பெற்றுட்டு மாடு வெற்றி பெற்றுட்டு.
நல்லா தான் துண்டா நம்ப முடியலப்பா.
ஆரிசாமி சார்பாக டைனிங் டேபிள்.
எங்க அமன்லாம் எடுக்க மாட்டேங்குதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
சொல்லிடுவா.
மாடு சூப்பர் மாடு. தம்பி தம்பி பாராட்டு தம்பி ஓகேவா? மினிமம் சர்வீஸ் குழந்தை அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. அண்ணா கைத்தா ஊத்தினா மேல எடுத்துக்காங்கண்ணே, கவுர்ல அவுத்துறா.
மாடு வருதுடா.
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் சூப்பர் தம்பி விட்டாதியா வீரர் விட்டாத. மாடு நல்ல மாடு, நல்லா முயற்சி பண்ணது. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபடி வீரர் வெற்றி. தம்பி கவனப்படா டேய். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த டோக்கன் செல்வம் ரேவதி சார்பாக வயல் கட்டல. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை ஒரு வயல் கட்டல. பாதாடிய சார்பாக ஹெல்மெட். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி மூணு பேரு என்ன இப்படி பண்ணிக்கிருக்க? மானேஜர் செபசுரூபன் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு. மானேஜர் செபசுரூபன் சார்பாக வெள்ளிக்காசு. நம்ம பிரியா சார்பாக பட்டு சேலை மாசு. நெசவாளர்கள் சார் கிருஷ்ணன் அவர்கள் சார் சாரி வேளாம்பட்டி கிருஷ்ணன் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி ரிட்டன். மாடு ரிட்டன் கவனம்.
கழட்டி போடுமானே.
ரா பிரபாகரன் அண்ணா இந்த பையனுக்கு ஒரு சீனி மேல கொடுத்துருந்தேன்.
கயிறை முடிச்சால விளாண்டுல.
தம்பி கவனம்டா.
வந்து வீடியோ.
அண்ணா மாடு மாடை கூட்டிட்டு போனேன். அண்ணா டோக்கன், அண்ணா டோக்கன். அடுத்து வரக்கூடிய மாடு கொசவப்பட்டி முத்துரா சார்பாக வந்த கருப்பு பிரதேச அண்ணா ஒரு ஆள் பிடி தம்பி. அண்ணா மாடு காட்ட கொடுத்துருந்தேன். வா வா, நீ அங்க இருந்து அங்க போயிட்டு அவனை சொல்றா. ஒரு குக்கரு பாலச்சந்திர மகாலட்சுமி தங்கவேல் சார்பாக குக்கரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. இல்ல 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 சூப்பர் சூப்பர் மாடு ஒரு சேரு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி தம்பி நல்லா பிரியா. இல்ல இல்ல திருப்தி இல்ல உழுந்துட்ட. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சேலம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் விஜயபாஸ்கர் கருப்பன் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சில்லாலி வாத்தியார் வின்சென்ட் வாத்தியார் சார் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணா கவுத்தர் தூண்ண. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய மாடு சின்ன முட்டைகளை ஒன்றிய கவுன்சில் வட்ட முட்டையா மாடு செல்லா மாடு. அண்ணா கவுத்தோட விட்டீங்க பாத்தியா? தம்பி விடா போட்டு விடா, தம்பி விடா போட்டு விடா. நல்ல மாடை கவுத்தோட விட்டீங்களா? ஆ நல்ல மாடுடா. டேய் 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 தம்பி டேய்
தாரஸ்
சௌரியார் ஜென்மோட்டர் சார்பாக சௌரியார் ஜென்மோட்டர் சார்பாக ஒரு வயர் கட்டல். இப்ப புடி, இப்ப புடி, ஒரு ஆள் புடி, இப்ப புடி. சௌரியார் ஜென்மோட்டர் சார்பாக ஒரு வயர் கட்டல். இப்ப புடி.
ஏய் டேய், வேடிக்கை பாக்குறியா?
நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பாக அட என்னடா தம்பி, மாடு போன வேகத்துல காத்துல உழுந்துடா. புடா புடா, ஒரு ஆள் புடா, ஒரு ஆள் புடி. மாடு நல்ல மாடு, ஒரு ஆள் புடி. தம்பி மாட்டுக்கார அமைதியாரு, மாட்டுக்கார அமைதியாரு, மாடு முயற்சி பண்ணு, மாட்டுக்கார அமைதியாரு. இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. உண்டு. மாடு ஜெயித்தா மாட்டுக்கு, வீரன் ஜெயித்தா வீட்டுக்கு, வீரருக்கு நம்ம பிரியா சார்பாக.
பாத்தியா பாய் ஃபேன்ஸு பாய் என்னன்றாங்க.
சூப்பர் சூப்பர் தம்பி, விட்டாதியா விட்டாதியா விட்டாதியா.
பாய் என்ன கூதிய கூட்டு
சூப்பர் மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபடி வீரர். அண்ணா பிடிப்பு. இந்த போன மாட்டுக்கு ஒரு வயல் கட்டு கொடுத்துரு. போன மாட்டுக்கு வயல் கட்டு. கருப்புசாமி கோயில் மாடு.
Best ஒதுக்கு.
அந்தோணி பிள்ளை நல்ல முத்து நலநாயகம் அவர்கள் சார்பாக வயல் கட்டில். ராம் செட்டனே, ராம் செட்டனே. அண்ணா மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாமா பதினஞ்சு மாடு வெற்றி பெற்றது. சேர் ஒரு கொடுத்துருந்தேன். மாடு வரக்கூடிய மாட்டுக்கு ஏறு. அண்ணா வயல் கட்டில். வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு வயல் கட்டில். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. மாடு வெற்றி பெற்றது.
அந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. ஒத்த கொம்பு
வரக்கூடிய மாட்டுக்கு பிஎம்எஸ் பாய்க்கிற சார்பாக ஒரு வயல் கட்டில். பிஎம்எஸ் பாய்க்கிற சார்பாக வயல் கட்டில். இல்ல இல்ல, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு வயல் கட்டில். பண்டார வீடு பியா நிகில் சார்பாக ஒரு வயிறு கட்டில். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு நல்லா முயற்சி பண்ணுது. சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்ல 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 தம்பி மாடு கிட்ட வரட்டும். மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. தம்பி மாடுகள் கொஞ்சம் பின்னாடி போ, மாடுகள் கொஞ்சம் பின்னாடி போ.
பாய் தலையை வந்து
மாடு நல்லா முயற்சி பண்ணுது. மாடுகள் கொஞ்சம் பின்னாடி போ தம்பி. மாடுகள் தம்பி பின்னாடி போ. மாடுகள் தம்பி கொஞ்சம் நேரம் போ. அண்ணே மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி டேய், நீ எதுக்கு வாழ பிடிக்கிற? டேய் டேய் வாழ போடா. டேய் அண்ணே
என்ன சவுடு மாடை பிடிக்கிறேன், சவுடு மாடை
டேய் என்னடா பண்ண? என்ன பண்ண நீங்க?
என்னது?
அண்ணே மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போன.
ஓத்தால
டேய்.
அதான்டா அவன் போனது கீழே இங்கே இருப்பான்டா.
திலீபா திலீபா அவங்களுக்கு இந்த கால் மாட்டுக்காரங்க மனோஜங்க.
சேமணி அண்ணே
ஒரு பட்டு சேலை சரவணி சார் சீலிங் ஃபேனு. அண்ணே மாடுபடி வீரர் சாரி மாடு வெற்றி பெற்றுச்சுனே. என்ன இது எப்படி பேச்சு பேசுற மேல உட்காந்துக்கிட்ட. அடுத்து வரக்கூடிய மாடு ஆவியூர் வெள்ளை பாகநாத்த முனியாண்டி செவியர்கள் சார்பாக ஒரு குக்கரு, நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி. ஏஎன் ராஜா உள்குடி அவர்கள் சார்பாக ஒரு குக்கரு,
தெரிஞ்ச பிள்ளையா?
நமப்பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி தம்பி நல்லா புடியா, நல்லா புடி, பத்தாவது நல்லா புடிச்சுக்க. மாடு நல்லா முயற்சி பண்ணுது, மாடு சூப்பரு, மாடுபிடி வீரரும் சூப்பருங்க. விட்டுறாத புடி, இந்த ஒரு பிடி சேர்த்து புடி. மாடு நல்லா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. மாடு நல்லா சூப்பர் மாடுதான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா வாங்க வா.
பத்தாயிரமா?
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள் வரக்கூடிய மாட்டுக்கு ஜாலிபுர சார்பாக டைனிங் டேபிள், நமப்பிரியா சார்பாக பட்டுச்சேலை. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். நமப்பிரியா சார்பாக பட்டுச்சேலை. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வெளியே போயா, வெளியே போ.
சேரு கொடுத்து மாடுக்கு சேரு கொடுத்து விடு. மாடுக்கு சேரு கொடுத்து விடு. டோக்கன் வச்சாம கொடுத்து விடு, கொடுத்து விடு. மாடு வெளியே இருக்க முடியா? ஒரு ஆள் புடியா, முடியா முடியா தம்பி, ஒரு ஆள் பிடிச்சிருக்கான்ல, நீ எதுக்கு போய் வம்பிழுக்கிற? நாகராஜ் சின்ன குளிஞ்சிப்பட்டி சார்பாக வெள்ளிக்காசு. வரக்கூடிய மாட்டுக்கு நாகராஜ் சின்ன குளிஞ்சிப்பட்டி சார்பாக வெள்ளிக்காசு. நாகராஜ் சின்ன குளிஞ்சிப்பட்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. வீரர் கொடுத்துற மாடு. ஆனா ஒரு வயர் கட்டல் வரக்கூடிய மாட்டுக்கு கதிரவன் சார்பாக ஒரு வயர் கட்டல், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி விட்டாரு. இல்ல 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 இல்ல. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர் ஒன்று வரக்கூடிய மாட்டுக்கு திண்டுக்கல் ஐயங்கோட்டை கருப்பசாமி மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாட்டின் பேர் வந்து சைக்கோவா. சூப்பரா போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றது. அங்க வாங்கிக்க மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய மாடு மாதவன் ஹோட்டல் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாதவன் ஹோட்டல் சார்பாக மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு கட்டு கொடுத்துருங்க. மாடு வெட்டன் மாடு பழைய நெய்க்காரம்பட்டி முத்து மாமா போட்டேன். பழைய நெய்க்காரம்பட்டி முத்துக்கண்ணன் மாடு வரக்கூடிய மாடு. பழைய நெய்க்காரம்பட்டி முத்துக்கண்ணன் மாடு வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. டைனிங் டேபிள் பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கோவில் பேர் மகன் ஜான் பென்ஷன் கொஞ்சம் அடுத்த மாடு பிடிக்கிறப்ப ரொம்ப பிடிக்காம பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து வரக்கூடிய மாடு
அந்த மாட்டை விட்டு விடு, மாட்டை விட்டு விடு.
அண்ணே கவனம். ராஜேந்திரபடி இன்பராஜ் அவர்கள் சார்பாக டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை.
பிரிய ஆயுஷ் சார்பாக அவன் யாரா வாண்டுட்டு பிரிய ஆயுஷ் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் பாடுறா. பாத்தியா? ஆ, எத்தனை பேர் பண்ணி வச்சிருக்காங்க? அண்ணே ரெண்டு பேருண்ணே சூப்பர்ண்ணே, மாட்டுக்காரர் கொடுத்துருங்க. ஆனா அடுத்து வரக்கூடிய மாடு முத்து இருளப்பசாமி கோவில் காளை. மாட்டின் பேர் வந்து காளி. முத்து இருளப்பசாமி கோவில் காளை. வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ் அண்ணே சேர் கொடுத்துருங்க. வரக்கூடிய இந்த சேர் இருங்க இருங்க பாப்பா. மாடு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துகிட்டே இருக்குது. மாடு விடு விடு விடாம புடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படியே மாடு நல்லா முயற்சி பண்ணுது. இல்ல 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 மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர் மாடு. டேய் தம்பி டேய், ஏன்னா மாட்டுக்கார நீங்க பின்னாடி வாங்கடா, நீங்களே இது பண்ணிடுவீங்க போல. தம்பி விடா தம்பி டேய், மாடு சூப்பர் மாடு. ஆனா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கொடுங்க சேர் ஒண்ணு, ஒரு வெள்ளிக்காசு ஒண்ணு. நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. தம்பி இந்த மாட்டுக்கார அப்படியே வெளியேற்றி விடு, பாதுகாப்பு பண்ணுங்கம்மா. மாட்டுக்கார எத்தனை பேர் உள்ள இருக்கு அப்படியே வெளியேற்றி விடு. நம்ம மாட்டுக்கார அண்ணனை அப்படியே வெளியேற்றி விடுங்க. மெண்டல் காரி மாவீரர்
அதான் முடிச்சிட்டாங்க வேலை.
வீரன் சைட்டா வீரனுக்கு சூப்பர் சூப்பர் மாடு போங்க. ஆனா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வரக்கூடிய மாட்டுக்கு பிரைஸ் அண்ணா சேர் ஒண்ணுண்ணே. வரக்கூடிய மாட்டுக்கு சேர் ஒண்ணு. தம்பி அந்த பையனை வெளியே சொல்றான். போ சாமி. அண்ணா மாட்டுக்கு அண்ணா மாட்டுக்கார கொடுத்து விடு. ஒரு டைனிங் டேபிள் மாட்டி விசேகம் சார்பாக டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. நம்ம பிரியா சார்பாக பட்டுச்சேலை. மாட்டி விசேகம் சார்பாக டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு. மாடுபிடி வீரர் சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் சூப்பர் வீரர். மாடு கதவு சாத்து, கதவு சாத்து, கதவை சாத்து. பின்னாடி விட அதே நண்பரே திருப்பி பிடிச்சிட்டாரு. அவர் நல்ல மாடுபிடி வீரர் தான், அவரே திருப்பி பிடிச்சிட்டாரு. விட மத்தவங்க அமைதியாரு, மத்தவங்க அமைதியாரு, மத்தவங்க அமைதியாரு. அதே வீரர் தான் திருப்பி பிடிச்சிட்டாரு. மத்தவங்க அந்த வீரர் டிஸ்டர்ப் பண்ணாத. மாடுபிடி வீரர் நல்ல வீரர் தான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த பையன் எதற்காக நம்ம ஊர்ல நல்லா மாடு பிடிக்கிற பையன் தான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாங்கியா. சிவகங்கை சீமை சிவகங்கை புகழ் கேடிஆர் அண்ணன் அவர்கள் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் ரெண்டு பேரு அண்ணே மாட்டுக்காரரை கொடுத்து விடுங்க. வா தம்பி, இங்க வா, வா, அடுத்த மாடு பிடிச்சிக்கிறவா. ஒரு ஆள் புடி மாட்டுக்காரர் கொடுத்து மாடு வெற்றி பெற்று சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டுச்சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வெள்ளை சட்டை
அடுத்து வரக்கூடிய மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் உசிலம்பட்டி பெருமாள் சாமி கோயில் மாடு. ஆனா ஒரு சேருங்க என்னங்க ரெண்டு பேரும் புடிச்சிட்டு போய் திருப்பி யாருக்கு பிரைஸ் கொடுக்க? நீ பாதி தூரம் அவங்க பாதி தூரமா மாட்டுக்கார கொடுத்து விடுங்க. சேர் இல்லையா? ஒரு குக்கர் கொடுத்து குக்கர் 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 கொடுத்து விடு. அழகுமலை நினைவாக பட்டாளம் கார்த்திக் மாடு. பொண்ணுமந்திர வீடு அலெக்சி ரீட்டா மேரி வருது. வெள்ளிக்காசு பெரிய காசு, வெள்ளிக்காசு பெரிய காசு இந்த மாட்டுக்கு புடிச்சா அப்படி சூப்பரா புடிச்சா அப்படி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சின்னக்கருப்பு கோவில் காலை நத்தம் சிறுகுடி சின்னக்கருப்பு கோயில் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடு திரும்பி ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாடு மாடு நல்ல மாடு கெடுத்துறாங்க. ஒரு ஆள் வீடு பிடிச்சிக்க, ஒரே ஒரு ஆள் பிடிக்கட்டேன். அந்த வீரர்கள் கொஞ்சம் தள்ளி ஒரு ஆள் பிடிக்கட்டேன்.
தாம
டேய் தம்பி, டேய் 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 அண்ணா மாட்டுக்காரனே, அதை முத பிடிச்சதால திருப்பி திருப்பி பிடிக்கிறேன். திருப்பி உள்ள போது வெளியே
அதான் குமார் படத்து போனியா? அண்ணன் கூப்பிட்டாச்சு, வினோத்தன் கூப்பிட்டாச்சு, குமார படத்து போனியா? இல்லை, ஆ இங்கே யாருமே போக மாட்டாங்க. ஆனால் தேவடியா நீ
வா தம்பி, இங்க வா, நீ உன் பிரைஸ் வாங்கிக்க தம்பி, இங்க வா. மாடுபிடி வீரர் இங்க வா, வா மாடுபிடி வீரர் வா, போ பிரைஸ் வாங்கிக்க, போ போ பிரைஸ் வாங்கிக்க.
போட்டா சங்கத்தில் போட்டுற வேண்டிய வேறு வழி இல்லை.
அண்ணா இருங்கண்ணே.
போட்டா சங்கத்தில் வெஞ்சதை போட்டு விட்டு வேறு வழி இல்லை.
அண்ணா மாட்டுக்கார கொஞ்சம் மாட்டை கவுந்து கொஞ்சம் கூட்டிட்டு போனன்பா நண்பா, கொஞ்சம் கூட்டிட்டு போங்க.
Tamilnadu sports Jallikattu sports நீ லேட்டாடா போட்ட ரெண்டு நாள் கழிச்சு.
இந்த பராமரிப்பு என்ன ராசு மாடு, காசம்பட்டி ராசு மாடு. தம்பி மாடு திரும்பதுக்கு அப்புறம் முடி உள்ள வந்து பிடிச்சேன்னா பாத்துக்க.
இன்னைக்கு உடனே போட்டுருவோம்.
மாடு திரும்பதுக்கு அப்புறம் முடி. ஆ அப்படியே மாடு சூப்பர் மாடு தான். இப்ப விட்டுட்டா பாத்தியா, மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு.
லேப்டாப் ஏற்றிடுவோம் டக்குன்னு.
அடுத்த நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு சூப்பர் மாடு. எங்க ஜம்புறது பாத்தீங்களா தம்பி? விட்டாதே தம்பி, நல்லா புடி. விட்டாத நல்லா புடி. மாடு நல்லா முயற்சி பண்ணுது, விட்டாத நல்லா புடி. விட்டாத விட்டாத நல்லா புடி. இன்னும் ஒரு சான்ஸ் புடிச்சிட. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாத்தமே வாத்தமே மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இல்ல மாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாட்டான். ஆ மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா அடுத்து வரக்கூடிய மாடு சிவகங்கை சீமை சுள்ளப்படி. அண்ணே ஒரு சேரை கொடுத்து விடு, சேரை கொடுத்து விடு. வரக்கூடிய மாடு வந்து மதுரை மாவட்டம் வேலூர் தாலுகா எஸ் கல்லம்பட்டி முகமது அஜித் மாடு. ஒரு சேரை கொடுத்துடுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சேரை கொடுத்துடுங்க. அடுத்த மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் கவனம். அடுத்து வரக்கூடிய பேரு மதுரை மாவட்டம் ஐயகவுண்டன்பட்டி அஞ்சக்கோட்டை ஐயனார் சந்தகருப்பு மாடு. ஒரு டைனிங் டேபிள். அந்த காரி மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். கேடிஆர் அண்ணன் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். இல்ல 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 மாடு இல்ல. K Pudur A C Pandi P R Jallikattu பேரவை கே புதூர் ஏசி பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு சீலிங் ஃபேனு. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார் தம்பி. அப்ப ஒரு வெள்ளிக்காசு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. இந்த மாடுக்கு ஒரு வெள்ளிக்காசு நம்ம பிரியா சார்பாக.
எங்கடா மாடு அப்படியா?
நண்பா நல்லா பிடி நண்பா. ஆ நல்லா பிடிங்க. இல்ல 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 மாடி ஃபேனு வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டை சேலை.
கை இறங்கிடுச்சு பாய். எடு பாய், எடு பாய், போட்டா வேணாம்.
ஒரு சீலிங் ஃபேனு நம்ம பிரியா சார்பாக பட்டை சேலை வரக்கூடிய மாட்டுக்கு. நண்பா நல்லா பிடி நண்பா. நல்லா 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 பிடி நண்பா. ஏன் பிடிச்ச போல எங்க ரெண்டு பேரும் இடம் பிடிச்சா பிடிச்சா கொஞ்சம் பண்ணிக்க. நல்லா பிடி. இன்னும் ஒரு பிடி சேர்த்து பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் இப்போ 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 இப்போ
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தேனி மாவட்டம் நூத்தி எட்டு வில்லன். இந்த மாட்டுக்கு ஒரு சில்வர் பானை, ஒரு சில்வர் பானை. இல்ல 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 மாடு வெற்றி பெற்றது. சில்வர் பானை நம்ம பிரியா சார்பாக பானை. பவித்திரன் காலை வடமாடு புகழ் குருவித்துறை பவித்திரன், குருவித்துறை மாவீரன் பவித்திரன் காலை.
ஆ
தம்பி தம்பி மாட்டை எடுத்து போடு, தம்பி மாட்டை பிடி, தம்பி மாட்டை எடுத்து பிடி, மாட்டை எடுத்து பிடி தம்பி.
ஒன் லேக்கா?
ஒரு டைனிங் டேபிள் கேட்டி
என்ன ஒன் லேக்கு?
சீலிங் ஃபேனு, ஒரு சீலிங் ஃபேனு.
அக்காவே புலம்புது.
அண்ணா கதவு திறக்காதீங்க, கதவு திறக்காதீங்க. மாடுபிடி வீரர்
அடுத்த பேடு, அடுத்த பேடு.
அரும்பு. அண்ணா மாடுபிடி வீரருக்கு ஒரு சீலிங் ஃபேன் கொடுத்து விடுங்க. பாலப்புரம் பேசி முடிச்சுக்கப்பா.